வணக்கம். கடையர் டிவியின் டெலிபதி பெண்டுலகம் துணையுடன் நிகழ்காலம் எதிர்கால நிகழ்வுகளை பற்றி அறிந்து கொள்ளும் முறைகளை உங்களுக்காக எமது கடையர் டிவியில் டெலிபதி தோற்றமும் வளர்ச்சியும் தொலைதூர உணர்வுகளையும் அறிதல் பற்றி நாம் பார்க்கலாம். மனித உடலில் அமைந்திருக்கக்கூடிய அவயங்களையும் இயக்காமல் அசைவற்று ஓரிடத்தில் அமர்ந்து தகவல் தொடர்புகளை பரிமாற்றிக்கொள்ள முடியுமா என்ற கேள்விகளை நாம் முன்வைக்கிறோம். ஆம், பரிமாற்றிக்கொள்ள முடியும் என்று கூறி அதற்கான வழிவகைகளை விளக்குகிறது நமது கடையர் டிவியின் டெலிபதி என்னும் மனோ தத்துவியல். ஒருவர் மனதில் உள்ளதை மற்றவரை உணர வைக்கும் டெலிபதி என்னும் அதிசய உலகில் தகவல் பரிமாற்றங்கள் மனதிற்கும் மனதிற்கும் இடையே என்பதால் அங்கே ஒளிமறைவு என்பதற்கும் துளியளவும் வாய்ப்பு இல்லை. மற்றவரின் சிந்தனைகள், யோசனைகள், உணர்வுகள், கற்பனைகள், விருப்பு வெறுப்புகளை அவர்களிடமிருந்து எந்த ஒரு மெட்டீரியலையும் பெறாமல், எந்த ஒரு தகவலையும் வாய் வழியாக கூட பெறாமல் டெலிபதி கலையில் தேர்வரால் அறிந்து கொள்ள முடியும். இதனால் அவர்கள் எதிர்காலத்தில் சந்திக்க உள்ள இடையூறுகளை பற்றியும் டெலிபதி நிபுணர் உதவியுடன் அறிந்து கொண்டு அவைகளை களைத்து வாழ்க்கையில் வெற்றிகரமாக பிரகாசிக்க முடியும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எண்ணங்களின் வாசிப்பு, சிந்தனை பரிமாற்றம் என்ற பல்வேறு பெயர்களில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இக்கலையை டெலிபதி என்ற பெயர் சூட்டி ஒரே குடைக்குள் கொண்டு வந்தவர் பிரெடிக் WH mayor என்ற உளவியல் விஞ்ஞானி. 1882ஆம் ஆண்டு டெலி அதாவது தொலைவு, பதி உணர்வு என்ற இரண்டு கிரேக்க சொற்களை இணைத்து அவர் இப்பெயரை 1882ஆம் ஆண்டு சூட்டினார். டெலிபதி மனித சக்திக்கு மீறிய அமானுஷ்யமான விஷயமாக பலரால் பார்க்கப்பட்டாலும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அபோரிஜின்ஸ் என்று அழைக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு சாதாரணம். இதை எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இல்லாமல் மனித இனத்திற்கு உரிய திறமைகளுக்குள் ஒன்றாகவே கருதுகிறார்கள். இதனால் அந்த சமூகத்தில் டெலிபதி கைதேர்ந்தவர்களாகவும் அங்கே ஏராளமாக பேர் காணப்படுகிறார்கள்.
உதாரணத்திற்கு, தும்மல் வந்தால் யாரோ நினைக்கிறார்கள், நான் இப்பொழுதுதான் நினைத்தேன், வந்துவிட்டீர்கள் என்று கூறுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி மனதிற்குள் எழும் உணர்வை டெலிபதியின் ஆரம்ப நிலை என கூறலாம் என்னும் விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்பட்ட பராபடாவிட்டாலும் உளவியல் மருத்துவ விஞ்ஞானிகள் பலர் டெலிபதியை பற்றி தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே வருகிறார்கள். மெஸ்மெரிசம் என்னும் மனோவசியக்கலையை பற்றி ஆராய்ச்சியே டெலிபதி ஆராய்ச்சியின் துவக்கமாக ஆரம்ப காலத்தில் அமைந்திருந்தது. காந்தவியல் விஞ்ஞானிகள் சிலர் தான் முதலில் டெலிபதி பற்றி ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்தார்கள். பிறகு அதை பற்றி ஆர்வமும் உளவியல் மற்றும் மனோ தத்துவத்தின் அறிஞர்களுக்கிடையே உருவானது. சிக்மண்ட் ஃப்ரூட் என்கின்ற விஞ்ஞானி டெலிபதி பற்றி நீண்ட நாட்கள் ஆராய்ந்து செய்தார். அந்த ஆராய்ச்சியின் முடிவில் முற்காலத்தில் டெலிபதி திறமையை மனிதனுடன் இயற்கையாகவே இருந்திருக்கிறது என்று பரிணாம வளர்ச்சியில் இந்த திறமை மனிதனிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து தற்போது அதை அதிசயமான ஒன்றாக பார்க்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் தற்காலத்தில் கூட டெலிபதி சக்தி மனிதனிடம் எப்படி பார்க்க முடியும் என்றுதான் தொடர்ந்து மேற்கொண்ட ஆய்வுக்கு பிறகு தெரிவித்திருக்கிறார்கள். மனோ தத்துவியல் அறிஞர் கார்ஜி சாங் மனதை ஒருநிலைப்படுத்தும் போது ஏற்படுகிற சக்தி, அந்த மனநிலையை ஒருநிலைப்படுத்தும் போது ஏற்படுகிற சக்தி தான் டெலிபதி என்று தனது ஆய்வில் தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு பிறகு உளவியல் அறிஞரும் தத்துவ மேதையுமாக இருக்கக்கூடிய வில்லியம் ஜேம்ஸ் என்பவர் டெலிபதி ஆர்வமுடையராகவும் இருந்து அது பற்றிய ஆய்வுகளையும் மேலும் மேலும் தலைதோக்க வழி செய்திருக்கிறார். அமெரிக்க உளவியல் ஆராய்ச்சி சொசைட்டி 1885ஆம் ஆண்டு ஏற்பட்ட பிறகு அதிலிருந்து ஆய்வாளர்கள் விஞ்ஞான ரீதியில் ஆராய எடுத்துக்கொண்ட முதல் சப்ஜெக்ட் டெலிபதி தான். ஒரு நபரை அறையில் அடைத்து வைத்துவிட்டு அவர் மனதில் எண்ணியிருக்கும் எண்ணங்கள், சுவை, கற்பனை உருவம் போன்றவற்றை மற்றொரு அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் நபரின் மனதிற்கும் பரிமாற்று முயற்சி செய்ய சொல்லி தங்களின் ஆராய்ச்சியை தொடங்கினார்கள். பிறகு பிரான்ஸ் நாட்டு மனோ தத்துவியல் நிபுணராக இருக்கக்கூடிய சார்ல் ரிச்சர்ட் என்பவர் டெலிபதி ஆராய்ச்சியில் கணித முறையை புகுத்தினார். மனோவாசிய கலைக்கும் டெலிபதிக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை அவர் கண்டுபிடித்திருக்கிறார். ஹாலிவுட்டில் தயாராகும் பெரும்பாலான சயின்ஸ் பிக்ஸ் விஞ்ஞான கற்பனை, அதாவது விஞ்ஞான கற்பனை என்று சொல்லக்கூடிய அந்த படங்களில் டெலிபதி எப்படியாவது எட்டி பார்த்துவிடும். ஸ்பைஸ் பார்ட் 1 என்கின்ற படத்தில் ஊரை அழிக்கும் ராட்சச பெண்ணை கண்டுபிடிக்க ஒரு குழு புறப்பட்டு செல்லும். அந்த குழுவில் டெலிபதி நிபுணர் ஒருவர் இருப்பதாக காட்டுவது குறிப்பிடத்தக்கது. அவர் என்ன ஓட்டங்களில் தோன்றும் அறிகுறிகளை வைத்து அந்த குழுவில் உள்ளவர்கள் ராட்சச பெண்ணை பிடிக்க திட்டம் வகுப்பார்கள். டெலிபதி மூலம் இறந்து போன மூதாதையரிடம் தொடர்பு கொண்டு மன ரீதியாக பேச முடியும் என்கின்ற கருத்தும் நிலவுகிறது. அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் முதலால் உலகப் போரின் போது உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் இறந்து போன தங்களின் உறவினரிடம் டெலிபதி முறையின் மூலம் தகவல் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு ஆறுதல் அடைந்ததாக தகவல் தெரிவிக்கிறார்கள். அப்பொழுது டெலிபதி பார்லர்கள் என ஏற்படுத்தும் அளவிற்கு அந்நாடுகளில் மக்களிடையே டெலிபதி பிரபலமடைந்தது. இதன் விளைவால் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் டெலிபதி ஆராய்ச்சியாளர்கள் தீவிரமடைந்தார்கள். விண்வெளியில் இருந்து டெலிபதி மற்றும் பற்றிய ஆராய்ச்சிகளும் அங்கே சொல்லப்படுகிறது. 1971ஆம் ஆண்டு அமெரிக்காவில் அப்போலோ 14 ராக்கெட் விண்வெளியில் ஏவப்பட்ட போது இந்த ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆராய்ச்சி நாசாவின் அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சியாக இல்லாவிட்டாலும் டெலிபதி தாரம் என்பது ஒரு பிரச்சனை அல்ல என்பது அப்போது நிரூபணமாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. டி மிட்சல் என்கின்ற விண்வெளி வீரர் பூமியில் இருந்து 1.5 லட்சம் மைல் தூரத்தில் விண்வெளியில் இருந்து கொண்டு இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். அங்கிருந்தபடி தன் மனதிற்குள் ஒரே வரிசையில் இல்லாத 200 எண்களை நினைத்து கொண்டார். டெலிபதியின் கைதேர்ந்த 4 பேர் பூமியில் இருந்து கொண்டு மிட்செல்லில் மனதிற்குள் இருக்கும் எண்ணை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். நிகழ்தகவு சூத்திரப்படி அதிகபட்சம் 40 எண்களை மட்டுமே சரியாக சொல்ல முடியும். ஆனால் அதையும் தாண்டி மிட்செல் மனதில் இருந்த 200 எண்களில் 51 எண்களை 2 டெலிபதி நிபுணர்கள் சரியாக கூறியிருக்கிறார்கள். இந்நிகழ்வு மிட்செல்லையும் சக விஞ்ஞானிகளையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. பெண்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக என்பதனால் அவர்களிடம் டெலிபதி ஆற்றல் ஆண்களை விட அதிகம் எட்டி பார்க்கும் வாய்ப்பாக இருக்கிறது. டெலிபதியில் மனதில் இருந்த தகவலை அனுப்புபவர்கள், அதை மனதால் பெறுபவர் என்கின்ற 2 நிலைக்காரர்கள் உண்டு. இதில் டெலிபதி தகவல்களை பெறும் சக்தி பெண்களிடம் அதிகமாக காணப்படும்.
சிறு சிறு அறிகுறிகளை உணர்ந்து கொண்டு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்று பெண்கள் பலர் கூறுவதற்கு அவர்களுக்கே தெரியாமல் அவர்களிடம் இருக்கும் அந்த டெலிபதி சக்தியை என ஆய்வுகள் தெரிவிக்கிறது. மனிதனும் மிருகமும் கூட டெலிபதி மூலம் தகவலை பரிமாற்றிக்கொள்ள முடியும் என்று சில சம்பவங்கள் உணர்த்துகிறது. டெலிபதி சக்தி ஒருவர் கனவு நிலையில் அதிகம் வெளிப்படும். டெலிபதி மூலம் ஒருவர் தகவல் அனுப்பும்போது அவரது இரத்த கண பரிமாற்றம் மாறுகிறது என்றும் அந்த தகவல் பெறுவோரின் மூளை அலைகள் அனுபவிப்பவருக்கு ஏற்ப மாறுகிறது என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தாவரங்களில் கூட டெலிபதி அங்கே காணப்படுகிறது. அதாவது எப்படி என்று சொன்னால், தாவரங்கள் வளர்கிறது, சுவாசிக்கிறது என்பது நாம் அனைவருக்கும் அறிந்ததே. ஆனால் அவைகளும் உணர்வுகள், அவர்களுக்கும் உணர்வுகள் உண்டு. நாம் அவைகளை வெட்டும்போது தாவரங்களுக்குள் ஏற்படும் உணர்வுகளை மற்ற தாவரங்களுக்கு டெலிபதி முறையில் பகிர்ந்து கொள்ளுகிறது என டெலிபதி ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள சில நம்புகிறார்கள். தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் இது பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த ஆய்வின் போது தாவரங்கள் தங்களுக்குள் டெலிபதி முறையில் தகவல் தொடர்புகளை பரிமாற்றிக் கொள்வதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக கூறப்படுகிறது. வாயில்லாத தாவரங்களுக்கு வாயாக செயல்படுவதாக கருதப்படும் டெலிபதி ஒரு மகா அதிசயம்தான். தாவரங்களுக்குள் உணர்வுகள் உண்டு என்பதை நிரூபிப்பதற்காக இரண்டு அறையில் தாவரங்களை அடைத்து வைத்து அவைகளை உண்மையை கண்டறியும் சோதனைகளுக்கு பயன்படும் GSR என்கின்ற எலக்ட்ரானிக் கருவியை இணைத்திருக்கிறார்கள். தாவரங்களுக்குள் ஏற்படும் நுண்ணிய உணர்வுகளை அதிர்வுகளாக பதிவு செய்த தான் இந்த ஏற்பாடு. முதல் அறையில் 5 பேர் சென்றிருக்கிறார்கள். தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது, அதன் அருகே கிட்டார் வாசிப்பது என ஆளுக்கு ஒரு பணியை செய்கிறார்கள். அப்போது தாவரங்களுடன் இணைக்கப்பட்ட GSR கருவிகளும் நுண்ணிய மாற்றங்கள் ஏற்பட்டன. இன்னொரு ஆச்சரியமும் இருக்கிறது. ஒரு மனிதன் தன் கையில் ஆயுதத்துடன் சென்று முதல் அறையில் இருந்த தாவரங்களை தனித்தனியாக வெட்டினான். அப்போது GSR கருவிகள் பெரிய மாற்றம் ஏற்பட்டன. அதே மனிதன் இரண்டாவது அறைக்குள் நுழைந்தான். அப்போது அவனிடம் ஆயுதம் எதுவும் இல்லை, தாவரங்களை தொடக்கூட இல்லை. ஆனாலும் இந்த அறையில் இணைக்கப்பட்ட GSR கருவியின் அளவீடுகள் பெரிய மாற்றங்கள் தெரிந்தன. அதாவது அந்த மனிதன் தங்களை வெட்டுவதற்குத்தான் வருகிறான் என்பதை தாவரங்கள் உணர்ந்தது போல் இது அமைந்திருக்கிறது. முதல் அறையில் இருந்த தாவரம் வெட்டப்படும் போது அந்த மனிதன் தன்மையை இரண்டாவது அறையில் இருந்த தாவரத்திற்கு டெலிபதி மூலம் உணர்த்திருக்கலாம் என்ற நம்பிக்கையை இந்த ஆய்வு ஏற்படுத்துகிறது.
இது பற்றிய இந்த கலையை பற்றிய நாம் என்ன என்பதை பார்த்தால், நிகழ்கால நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நமது வாடிக்கையாளர்களுக்கும் அவா இருக்கும் என கருதுகிறேன். இக்கலையின் பயிற்சியின் வாயிலாக விவரங்களை அறிந்து கொள்வதற்கு ஆரம்பத்தில் சற்று கடினம்தான். முயற்சி செய்தால் வெற்றி உங்கள் கையில். காரணம், ஜோதிடம் என் கணிதம், ஜோதிடம் எண் கணிதம் இது போன்றவைகளை விஞ்ஞான கணக்கில் பல நூல்கள் இருப்பதனால் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். இக்கலை மனோசக்தியின் வாயிலாக வெளிப்படும் நிலையில் அமைந்திருக்கிறது. பலமுறை பயிற்சிக்கு பின் நிச்சயம் தேர்வு பெற்றுவிடலாம். சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது போன்று கல்லின் அழகான சிலை அமைக்க பலமுறை கல் உளியால் சீர் செய்த பின்புதான் நாம் எதிர்பார்க்கும் வடிவமும் பிறர் ரசிக்கும் தன்மையில் அமையும். யோகா, தியானம், ரேக்கி, ஹீலிங் போன்றவைகளில் தேர்ச்சி பெற்றவர்களும் எளிதில் டெலிபதி கைகூடும். காரணம், இது போன்ற கலையை பயின்றவர்களுக்கு மனோசக்தி மனோதிடம் அமைந்துவிடும். வாழ்க்கையில் சிலருக்கு நிகழ்வுகளை முன்னதாக அறிந்து கொள்ளும் திறன், நடக்கப் போகும் நிகழ்வுகளை முன்னதாக அறிந்து கொள்ளும் நிலையும் அமைந்து நிகழ்வுகளை முன்கூட்டியே கூறுவது உண்டு. இது போன்ற நிலை உள்ளவர்களுக்கு டெலிபதி சக்தி அமையிருக்கிறது என்று கூறலாம். நடைமுறையில் என் மனதிற்கு தோன்றிய சொன்னேன், அதன்படி நடந்துவிட்டது என்று கூறுவார்கள். சில மனிதர்களின் மனதில் கனவில் நடக்கப் போகின்ற நிகழ்வுகளை முன்னதாகவே தோன்றும். நடந்த நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்த்தால் சரியாக இருக்கும். இது போன்ற நிலை உள்ளவர்களுக்கு டெலிபதி சக்தி அமைந்திருக்கும். மனிதனுக்கு மட்டும்தான் மனோசக்தி வாயிலாக டெலிபதி சக்தி வெளிப்பாடு அமைந்திருக்கும். மற்ற ஜீவராசிகளுக்கு இது போன்ற தன்மை இல்லை. ஆனால் உணரும் தன்மை மட்டும் அமைந்திருக்கும். இந்த உலகில் இயற்கை அமைப்பில் காந்த அதிர்வுகளின் தன்மையும் பரவலாக சூழ்ந்திருக்கிறது. பூமியில் உருவாகும் காந்த அதிர்வுகளின் தன்மை உருவாக்கும் அனைத்து பொருள்களிற்கும் இயற்கையாகவே சூழல்பட்டுவிடும். ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருள் உருவாகினால் மாற்று பொருள் மீது காந்த அதிர்வுகள் தன்மை இயற்கையாகவே சூழல்பட்டுவிடும். இந்நிலையை கண்களால் நாம் காண முடியாது. இது இயற்கையின் செயல்பாடு. தாய் கருவறைக்குள் குழந்தைகள் சுமக்கும் காலத்தில் நல்ல சூழல், செவிகளில் நற்செய்திகள், நல்ல உணர்வுகள் அமையப்பட்டால் தாய் வெளியே இருந்து உணரும் போது கருவறையில் இருக்கும் குழந்தைக்கு இவை ஊடுருவி சென்று அதன் உடலில் ஏற்படும் சூழல் ஏற்படும் தன்மையும் உருவாகும். ஒன்றை நினைத்து அதுவும் நன்றே நினை என கூறுவார்கள். நன்றே நினை என்பது நற்தன்மைகளை நினைப்பது. இது போன்று நினைத்தால்தான் நல்ல எண்ண தாக்கங்கள் உருவாகி நன்மை பயக்கிறது.
நன்றற்ற நினைவால் தீய தாக்கங்கள் உருவெடுத்து மனிதனை ஆட்டி படைத்துவிடும். இது என்ன அடிப்படையில் உருவான தாக்கங்கள்? ஒரு மனிதன் மனதனை ஒருநிலைப்படுத்தி ஒரு துறையில் ஆய்வு செய்தால் அதிசய செயல்களை வெளிப்படுத்திற்கும் வெளியுலகத்திற்கும் காட்டுவார்கள். இதன் அடிப்படையில் விஞ்ஞானத்துறையில் ஆராய்ந்த மனிதனின் ஆராய்ச்சி விண்ணுலகத்திற்கு சென்று சாதனை படைக்க வைத்து விட்டது. மனிதர்கள் உடலின் பல அரிய ஆற்றல் சக்திகளை அமைந்துள்ளது. மனிதனின் உடலில் அமைக்க காந்த அதிர்வுகளின் தன்மை அரிய கண்டுபிடிப்பு சக்திகளாக மாறுகிறது. பல மைல்களுக்கு அப்பால் தொலைக்காட்சி வானொலி நிலையம் அமைந்திருக்கும். நாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு தொலைக்காட்சி பெட்டி வானொலி பெட்டியில் அமைந்திருக்கும் குறிப்பிட்ட பெத்தனை அழுத்தினால் நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் நாம் காண முடிகிறது. நிலையங்களின் வெளிவரும் அதிசய வலைகளும் அதிர்வலைகளின் தன்மைகளை நாம் இருக்கும் இடத்தில் இருக்கும் பெட்டிகளில் அதிர்வலைகளை ஈர்க்கும் தன்மையில் உள்ள ஒரு கருவி பொருத்திருப்பதனால் காட்சிகளையும் செய்திகளையும் நாம் காணும் நிலை உருவாகிறது. இச்செயல்பாட்டு தன்மைக்கு உரிய அதிர்வு அலைவுகள்தான் நாம் காண முடியாது. இதுபோன்றுதான் நம் மனோசக்தியின் அதிர்வலைகள் கொண்டு கருவியின் மீது சூழப்படும் போது பெண்டுலக சுழற்சி தன்மையாக உருவெடுக்கிறது. வானத்தில் இருந்து மழை பொழிகிறது. பூமியிலிருந்து காந்த அதிர்வு தன்மை ஈர்க்கப்பட்டு மேக மண்டலங்கள் ரசாயனமாக மாறி குறிப்பிட்ட காலத்தில் பூமிக்கு மழை பொழிய வகை செய்கிறது. இதுபோன்று இயற்கையின் அதிர்வுகள் தன்மை நமக்கு புலப்படுத்துவதில்லை. சில நேரங்களில் தொலைக்காட்சி தடைப்படும். அது சமயம் தடங்களுக்கு வருந்துகிறோம் என்று ஒளிபரப்புவார்கள். நிலையத்தில் ஒளிபரப்பும் கருவியின் செயலிழக்கும் நிலை அல்லது வேறு வேறு ஒரு காரணத்தினால் நாம் காணும் காட்சிகளை தடை ஏற்படும் நிலையால் இது போன்ற தன்மை உருவாகும். நிலையத்தில் இருந்து முறையாக அதிர்வலைகள் உருவாகும். நிலையத்தில் இருந்து முறையாக அதிர்வலைகள் வெளிப்படும் நிலை இருந்தால் தான் காட்சிகள் தடை உருவாகாது. இது போன்ற பயிற்சியின் போது மனநிலை சீர்நிலை இல்லை என்றால் பெண்டுல சுழற்சி சரியாக பதில் தரும் நிலை அமையாது. பயிற்சியின் போது உடல் சோர்வு, குழப்பமான மனநிலை அமையாமல் இருப்பது பயிற்சிக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். பயிற்சி செய்யும் முன் தாங்கள் மனதிற்கு பிடித்த ஆன்மீகத்தில் வாழ்ந்த சீரடி, ராகவேந்திரா, போகர், அகத்தியர், முருகபெருமான், கருவூரார் இது போன்ற இஷ்ட தெய்வங்களின் மகான்களின் ஒருவரை மானசீகன குருவாக நினைத்து கொண்டு வலதுகை ஆள்காட்டி பெருவிரல் இருவிரல் நுனியில் பெண்டுல நாடாவை பெண்டுல நுனியில் இருந்து 4 அங்குலம் விட்டு பிடித்து கொண்டு 5 முறை சுவாச பயிற்சி செய்து இரு கண்களால் மூக்கின் நுனியை சற்று நேரம் கூர்ந்து கவனித்து பின் இரு கண்களை மூடிய நிலையில் மனதை சுழுமுனை நெற்றியின் நடுவில் நிறுத்தி கேள்வியின் பதிலையும் நினைத்து நெற்றியின் நடுவில் குவிந்திருக்கும் எண்ணத்தையும் வலதுபுறமாக மின்சாரம் பாய்ந்து வருவதைப் போல் எண்ண ஓட்டத்தை கையில் இருக்கும் பெண்டுலகம் மீது எழுதி வைத்திருக்க வாசகத்தின் மீதும் கண்களின் பார்வையும் எண்ணமும் நிறுத்தி வைத்து கொண்டு மனோசக்தியை கொண்டு பெண்டுலக சுழற்சியை உருவாக்கினால் வாசகத்தின் மீது வலதுபுறமாக சுழன்றால் சரி செய்யலாம், நன்மை நடக்கும் என்று பொருள் கொள்ளலாம். பயிற்சியின் போது வாசகத்தின் மீது முன்னும் பின்னும் நின்றால் அசைவு உருவானது என்றால் நடுநிலைத்தன்மை என்று பொருள் கொள்ளலாம். பெண்டுலகம் இடதுபுறம் சுழன்றால் வேண்டாம், தவறு என்று பொருள் கொள்ளலாம். பெண்டுலகம் வாசகத்தின் மீது இடதுபுறம் சுழன்று அசைவற்ற நிலையில் நின்றால் மகா தவறு நினைக்க வேண்டாம், பிரச்சனைகள் சூழும் நிலை, தன நாசம், தொழில் வியாபாரம் நலிவு போன்றவை நிலைகள் பொருள் கொள்ளும். எந்த ஒரு கேள்விக்கும் பதில் எதிர்பார்க்கும் போது பெண்டுலக சுழற்சியை கையால் அசைத்து உருவாக்கக்கூடாது. இப்படி உருவாக்கினால் பெண்டுலகம் சுழன்று தானாக அசைவற்ற நிலையில் நின்றுவிடும். மனோசக்தியால் பெண்டுலக சுழற்சியை உருவாக்கினால் மனோசக்தி பெண்டுலகம் மீது பாயும் வரை சுழற்சியோடு இருக்கும். இயற்கைக்கும் செயற்கைக்கும் மாறுபட்ட தன்மையில் பெண்டு சுழற்சி அமைந்துவிடும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பயிற்சி செய்யும் போது கால் பாதங்களின் காலணி இருப்பது சிறப்பு. பூமியின் மீது கால் பாதங்கள் இருந்ததால் உடலில் இருக்கும் காந்த அதிர்வுகள் தன்மையை ஈர்த்து கொள்ளும் தன்மை உருவாகுவதால் காலில் கீழ்ப்பகுதியில் மரம், பாய், பிளாஸ்டிக் பேப்பர் மீது கால் வைத்து பயிற்சி செய்வது சிறப்பாக இருக்கும். பெண்டுலத்தை நாம் பயன்படுத்துவது முறை மாயாஜால வித்தை இல்லை. இது விஞ்ஞானம் சார்ந்த நிலைக்கு உட்பட்டது. வெளி தோற்றத்திற்கு இந்த தொடர்புகள் தெரியாமல் இருக்கும். நாம் ஏற்படுத்தும் ஒவ்வொரு அதிர்வுகளும் பிரபஞ்சத்தை முழுவதும் வியாபித்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த அதிசய சக்தி வாய்ந்த படத்தை தாக்கினால் ஒரு இடத்திலிருந்து நடப்பதை இன்னொரு இடத்திற்கு இருந்து உணரலாம். நமக்கு புரியாத விவரங்கள் உலகத்தில் ஒன்றுமே இல்லை என ஒதுக்கிவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சிக்கின்ற போது பல புதிய தகவல்கள் புலப்படுகிறது. புலப்படும் தகவல்கள் வெறும் தகவல்கள் மட்டும் நினைத்து விடாமல் நம் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய வகையில் முயற்சி செய்யும் போது பல புதிய ரகசியங்கள் இயற்கை ரீதியாக மனிதனால் உணர முடிகிறது. தெரிந்த விதிகளை கொண்டு நாம் சுற்றி நிகழ்வுகளை புரிந்து கொள்வதற்கு ஒரு முறை நம்மை சுற்றி நிகழ்கிற புரியாத நிகழ்வுகளை புரிந்து கொள்ளும் முயற்சிகளில் ஈடுபடுவது இரண்டாவது முறை. பெண்டுல ஆராய்ச்சியில் புரிந்து செயல்படுவது இரண்டாவது நிலையில் அமைகிறது. யார் வேண்டுமானாலும் பெண்டுலத்தை பயன்படுத்தலாம். அதற்காக தனித்தகுதிகள் தேவையில்லை. பெண்டுல கணக்கில் முடிவுகள் சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? இப்பயிற்சிக்கு கடைபிடிக்க வேண்டிய முறைகள் அடுத்தடுத்த பகுதியில் நாம் சொல்லுவோம்.
பெண்டுலக வாயிலாக முடிவுகளை தெரிந்து கொள்வது ஒரு நுணுக்கமான கலை. இக்கலைக்கு மனோசக்தி தான் முதல் ஆசான். இதில் தெளிவான பயிற்சி பெற்றால்தான் சரியான முடிவுகளை உணர முடியும். மனம் சஞ்சலம், பல கேள்விகள், மனதில் தோற்றம் நிலை இருந்தால் மட்டும் பெண்டுலக தாறுமாறாக சுழலும். இது போன்ற நிலையில் பயிற்சியை நிறுத்திவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்திவிட்டு பயிற்சியை தொடர்வது சிறப்பாக இருக்கும். மனதை ஒருமைப்படுத்துவோர் மட்டுமே இப்பயிற்சியில் நிதர்சனமான உண்மையை தெரிந்து கொள்ளலாம். பார்வையற்றவர்களுக்கு கைத்தடி ஒரு வழிகாட்டியாக கருவியாக இருக்கிறது. பார்வையற்றவர் மனோசக்தியை கைத்தடி மீது செலுத்தினால் கைத்தடி தரையில் தொட்டு வழித்தடத்தை உணர்த்தி தர உதவுகிறது. இது போன்றுதான் நம் மனோசக்தியை பெண்டுலகம் என்ற கருவி மீது செலுத்தினால் பெண்டுலகம் தானாக சுழலாமல் மனோசக்தியால் உருவாகும் அதிர்வுகள் தன்மையில் பெண்டுலம் சுழலும் தன்மை உருவாகி சரியான பதிலுக்கு வழிகாட்டுகிறது. மனிதர்களின் மூளையில் உருவாகிற ரசாயன மாற்றங்கள் மனித எண்ணங்களை உருவாக்குகிறது. ரசாயன மாற்றம் என்பது சக்தியாக உருவாகும் ஒரு வகை மாற்றமாகும். ஒரு சிறிய உதாரணத்தில் வாயிலாக இதனை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பேட்டரியின் செல்களை பயன்படுத்துகிறோம். செல்களில் உள்ள தாமிர தகடு, துத்தநாக தகடு போன்றவற்றில் உருவாகிற ரசாயன மாற்றமே மின் சக்தியாக செயல்படுகிறது. வடமுனவாயில் கலந்துள்ள காந்த சக்தி மின் சக்தியாக மாறுகிறது. ஒரு சாதாரண இரும்பு துண்டை சுற்றி ஒரு கம்பி வாயிலாக மின்சாரத்தை செலுத்தினால் இரும்பு துண்டில் காந்த சக்தி கலந்து விடுகிறது. ஒளிகின்ற சக்தியை அல்லது ஒளி என்கின்ற சக்தியை மின்காந்த அதிர்வுகளாக மாற்றினால் வானொலி, தொலைக்காட்சி பெட்டிகளில் வாயிலாக காட்சிகளையும் செய்திகளையும் நாம் காண்கிறோம். இப்படி ஒரு சக்தியை இன்னொரு சக்தியாக மாற்ற முடியும் என்பது உண்மை. இது போன்றதான் மூளையில் உருவாகிற ரசாயன மாற்றங்கள் நிலைகின்ற எண்ணங்கள் உருவாகிறது. இந்த எண்ணங்களையும் சக்திகளையும் வெளிப்படையாக நாம் கருத வேண்டும். இதன் அடிப்படையில் எண்ணங்கள் ஒருமுகப்படுத்துவதன் வாயிலாக நம்மால் சலனத்தையும் உருவாக்க முடியும். நம்முடைய எண்ணங்களையும் பெண்டுலகம் ஈர்த்து கொள்ளுகிற போது ஏற்கனவே பிரபஞ்ச அதிர்வுகளுடைய அடங்கிய பெண்டுலகம் பிரபஞ்ச அதிர்வுகளையும் நம்முடைய எண்ணம் அதிர்வுகளையும் உள்ள தொடர்பில் தன்னுடைய பெண்டுலம் சுழற்சியின் மூலம் வெளிப்படுத்தும். எனவே நம்முடைய எண்ணம் நிறைவேறுமா அல்லது நிறைவேறாதா என்பதை பெண்டுலத்தின் சுழற்சியை கொண்டு கணிக்க முடியும். இதுவே பெண்டுலத்தின் நன்மையாகவும் தன்மையாகவும் இருக்கிறது. அணுதத்துவத்தின் அடிப்படையில் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே வகையில் ஜடா பொருள் என்பது நம்ம கருதுகின்ற பொருள்களுக்கு ஒரு வகையான உயிர் இருக்கும், இருக்கவே செய்கிறது. பிரபஞ்சத்தின் காண்கின்ற அனைத்து பொருள்களுக்கும் இவ்வாறு ஒன்றோடு ஒன்றோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. சில மதத்தில் சில நோயாளிகள் ஒரே அருகில் பிரார்த்தனை செய்வதும் உடலில் தொட்டு தடவி விட்டால் நோய் சற்று குணமாகுவதை நாம் காணலாம். இந்நிலை மனிதனின் மூளையில் உருவாகின்ற ரசாயன மாற்றங்கள் மின்காந்த அதிர்வுகளால் மாற்றி மனோசக்தியின் நோயின் உடலிலிருந்து மீது கை வழியாக சென்று நோயின் உடல் மீது சூழப்படும் தன்மையை நோயாளி குணம் பெற வழிவகை செய்கிறது. இது போன்ற நிலை மனோசக்தியால் செயலாக்கம் புரிகிறது. அக்கால விஞ்ஞானிகளும் ஞானிகளும் இது போன்ற அதிசயங்களை நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறார்கள்.
மன அதிர்வுகள் பிரபஞ்ச அதிர்வுகளோடு இணைந்து கொள்ள முடியும். பிரபஞ்ச அதிர்வுகளின் செயல்பாடுகள் பெண்டுலக இயக்கத்திற்கு துணை புரிகிறது. நமது மன அதிர்வுகள் பிரபஞ்ச அதிர்வுகளோடு சமநிலையிலிருந்து பெறும்போது அதிர்வுகள் நிலையில் உந்தப்பட்டு பெண்டுலகம் இணக்கமாகி சுழற்சியை உருவாக்குகிறது. எனவே தேர்ச்சியான பயிற்சியில் பெண்டுலகம் சரியான வாயிலாக சரியான முடிவை நாம் காண முடிகிறது. தியானத்தில் மனதை ஒருநிலைப்படுத்துபவர்களுக்கும் பயிற்சியில் பலன்கள் சரியாக இருக்கும். பெண்டுலத்தை நாம் பயிற்சி செய்யும் போது இயற்கையான பிரபஞ்ச அதிர்வுகள் மட்டுமின்றி செயற்கை அதிர்வுகளும் சூழலும் நிலை உருவாகிறது. பயிற்சியின் போது அருகில் இருப்பவர்கள் கண் பார்வை, அவர்களின் மனநிலை பெண்டுலத்தின் மீது தாக்கங்கள் உருவாகும். இதுபோன்ற நிலையில் பெண்டுலக சுழற்சி சரியான நிலையில் அமையாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். வெறுப்பு வெறுப்புகளும் இல்லாமல் திறந்த மனதுடன் தூய்மையான நிலையில் கடமை என கூறி மானசீகமான என் குரு தவத்திரு சென்னி தவத்திரு பழனிமலை முருகனுடைய அந்த முருகனுடைய திருக்கரங்களையும் அந்த பழனி முருகனையும் தவள வெளியீடு அந்த அந்த பழனிமலை முருகனுடைய அருளாலும் அவரை நினைத்து கொண்டே இந்த ஆலோசனை கூறி இதனுடைய சிறப்பு அம்சங்களை நாம் பொதுமக்களுக்கு நமது கடையர் டிவி மூலம் தெரிவிக்கிறோம். இது பற்றியுடைய இந்த கருவியை எப்படி பயன்படுத்துவது, இந்த டெலிபதி கருவியை எப்படி பயன்படுத்துவது என்பது பற்றி நாம் இன்னும் விரைவாக தெளிவாக அடுத்த பகுதியில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.